ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் என்ன வேறுபாடு? அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். அதெல்லாம் படிச்சவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க, நம்மள்ட்ட போய் ஏன் கேட்குறீங்க? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எடுக்க வேண்டிய முடிவுங்க, என்கிட்ட ஏன் கேட்குறீங்கன்னு. இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பொதுச் செயலாளர். வெக்கமா இல்ல? ரெண்டு மெண்டலும் சேர்ந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. இது வேற யாரும் இல்லை, இபிஎஸ் ஓபிஎஸ்னா. ஆயிரக்கணக்கான திட்டங்களை இந்த தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாளிதழ்களும் தமிழகம்தான் சிறந்த மாநிலம் என்று புகழ்கின்ற அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாநிலம் இந்த தமிழ்நாடு. ஆனால் அதிமுகவும் பாஜகவும் இன்று ஏன் கூட்டணி வைத்திருந்தார்கள், ஏன் பிரிந்தார்கள் என்று யாருமே சொல்ல முடியாத அளவிற்கு திடீர்னு சேர்ந்தார்கள், திடீரென்று பிரிந்தார்கள். ஏன்னு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அந்த அதிமுகங்கிற கட்சி படுற பாடு. அந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க பத்திரிகைக்காரங்கெல்லாம், ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் என்ன வேறுபாடு? அவங்க கட்சியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிடன் ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு தான் அர்த்தம் கேட்கிறாங்க. அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். அதெல்லாம் படிச்சவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க, நம்மள்ட்ட போய் ஏன் கேட்குறீங்க? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எடுக்க வேண்டிய முடிவுங்க, என்கிட்ட ஏன் கேட்குறீங்கன்னு. இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பொதுச் செயலாளர். வெக்கமா இல்ல? ஒரு கட்சியினுடைய பெயருக்கே அர்த்தம் தெரியாத ஒரு பொதுச் செயலாளர் அதிமுகவில். பாஜகவும் அதிமுகவும் ஏன் கூட்டணி அமைச்சிச்சு? இன்னைக்கு அந்த அதிமுக நிலைமை என்ன? புதுசா ஒருத்தன் கல்யாணம் பண்ணி தன்னுடைய மனைவி கிட்ட சாந்தி முகூர்த்த தன்னைக்கு பேசுறான். இந்தா என்னங்க, இந்தா சொல், அது ரொம்ப வெக்கப்படுது. எப்படா பேசுறேன்னு தெரியாம நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு இருக்கான். போங்க, நீங்க ஒரு பைத்தியம். அவனுக்கு என்னன்னா நம்மளை எப்படிடா அவ கண்டுபிடிச்சா அப்படின்ட்டு இப்படியே பார்த்துட்டு, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு. நீங்க பைத்தியார் ஆஸ்பத்திரியில ஆறாவது வார்டுல இருந்தீங்கல்ல, நான் ஏழாவது வார்டுல இருந்தேன். ரெண்டு மெண்டலும் சேர்ந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்குது. வேற யாரும் இல்லை, இபிஎஸ் ஓபிஎஸ்னா அந்த கட்சியை நாசம் பண்ணி இன்னைக்கு அது சேருமா சேராதான்ட்டு இன்னைக்கு அப்படி ஒரு கட்சி. அதுல சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க பாரு. இது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல வேற எதுவுமே பிடிக்காத ஆளு கூட நாள் முழுவதும்.
இதுக்கு பேசாம காரமடை ரங்கநாதர் கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்து பொழைச்சிடலாம். இப்படியே அப்படியே உட்காந்து இதுல அந்த ஓபிஎஸ் ஓட நிலைமையும் இபிஎஸ் ஓட நிலைமையும் பார்த்துட்டு எங்கள் தலைவர் முதலமைச்சர் தான் ஓபிஎஸ் ஓட இடத்தை மாத்திட்டு எதிர்கட்சி துணைத் தலைவராக உதயகுமாரை இறக்கப்பட்டு என் தலைவர் தான் நியமிச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவரே எங்க தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தான். இந்தியாவை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடியின் அந்த ஆட்சியை, அந்த கூட்டணியை வீழ்த்தி மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக ஆட்சியை இந்திய கூட்டணியின் சார்பாக டெல்லியிலே நிறுவப் போவது நம் தங்க தளபதி அவர்கள்தான்.